வணக்கம், நான் Nilavenba organic farmலேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. ஸோ நாட்டு மாடை நெய், பால், தயிர் இந்த மாதிரி வாங்கி மட்டும்தான் காப்பாற்ற முடியுமானா இல்லை. கண்டிப்பாக அதில் வர பை ப்ராடக்டான சாணம், அதாவது சாணம் கோமியத்தில் நம்ம அது அதில் விளைவிக்கிற பொருள்ல இருந்து, அதாவது அதில் உருவாக்கப்படுற பொருளை எதை வாங்கினாலுமே நம்ம நாட்டு மாடை காப்பாற்றுறதுக்கு உதவியாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறதுன்றது cowdung powder, சாணி பவுடர். இந்த சாணி பவுடர் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதாவது நாங்கள் செய்கிறது போக எங்களோட தேவைகள் போக அதிகமான உற்பத்தி இருக்கிறதுனால இந்த சாணத்தை காய வச்சு பவுடராக்கி கொடுக்கணும். ஸோ பவுடர் ஆக்குறதும் ஒரு ரெண்டு மூணு திப்பி, அதாவது என்னென்ன குவான்டிட்டி, அதாவது என்ன நைஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இது விளக்கு செய்கிறவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கப் சாம்பிராணி, இல்லை வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பஞ்சகாவியால செய்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப பயன்பெறும். கம்ப்ளீட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டோட சாணம் பொருள் மட்டுமே, அதில் வர பொருட்களில் மட்டுமே நம்ம செய்கிறது. இதை தவிர்த்து நம்ம என்ன ஒரு ப்ராடக்ட் வந்து இன்ட்ரோ பண்ணுறோன்னா சாணம் பவுடர். சாணம் பவுடரை என்னென்னா, இப்போ இங்கே எல்லாரும் துளிக்கிறவங்க சாணம் கிடைக்கலன்ட்டு சாணி பவுடர்னு ஒன்று வாங்குறாங்க. அது ஃபுல்லி கம்ப்ளீட்டாக வந்து கெமிக்கல், அதை வாங்கி குடிச்சு சாகிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால இப்போ நிறைய அது புழக்கத்தில் இல்லாத இருக்க பட்சத்தில் இதில் நம்ம சாணத்தில் என்ன பண்ணுறோம்னா மஞ்சள், வேப்பிலை எல்லாமே போட்டு அரைச்சி இதை பேக்கெட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் தெளிக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். அது அந்த சாணம் பவுடரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு மாடை காப்பாற்றுறது எல்லோரோட கடமையும் கூட. அந்த மாதிரி இதை பல்க் குவான்டிட்டியாக கேட்கும் போது கொடுக்க முடியுமானா நூறு சதம் கொடுக்கறதுக்கு அளவுக்கு நம்மக்கிட்ட சாணம் ப்ரொடக்ஷன் இருக்குது. மாடுகள் அதிகமாக இருக்கும் போது அதோட ப்ரொடக்ஷன் வந்து இருக்குது. ஒரு கட்டு வைக்கோல் கூட இந்த சீசனில் லாஸ்ட்டு மழை சீசனில் இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வருது. அப்போ மாடோட மெயின்டெனன்ஸ் எவ்வளோ வரும்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ராடக்டை வாங்கி நாட்டு மாடை காப்பாற்றுங்க.